நாம தினமும் பாக்குற ராசி பலன்ல ஒன்பதாவதா வரக்கூடியது இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் பௌர்ணமியில ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்ன, அதாவது எந்த விஷயத்துல எல்லாமே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன விஷயம், அது நீங்க செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண முடியும். அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். தினமும் நீங்க யூஸ் பண்ற ஒரு பொருள் தான். அதன் மூலியம் உங்களோட வாழ்க்கையை உயர்த்த முடியும். அது என்ன மாதிரியான பொருள், அது என்ன விஷயம், அந்த பரிகாரத்தை நீங்க எப்படி செய்யணும், இதையுமே நம்ம தொடர்ந்து இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி குரு பகவான அதிபதியா கொண்டது. தனுசு நெருப்பு ராசிகள்ல ஒரு ராசியா அடங்கக்கூடியது. குருவின் ராசியாகவும் இது இருக்கு. இதனால இவங்க அறிவின் மீதான தாகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்க குருத்துவம் பிடித்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தானே குரு, தான் சொல்றதே சரி, தன்னோட கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, அறிவு தாகம் உடையவங்க அப்படின்னு நம்பக்கூடியவங்க. இவங்க கிட்ட குருவின் பக்தி அதிகமா இருக்கும். அதே போல கடவுள் பக்தியும் நிறைய இருக்கும். பெரியவங்களோட சொல் கேட்டு அவங்களோட சொல்லுக்கு இணங்க நடக்கிறது இவங்க கூடிய இருக்கக்கூடிய உயர் பண்புகள்ல ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே போல தனுசு ராசிக்காரங்களை தங்களை உத்தமங்க அப்படின்னு சொல்லிக்குவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே இவங்க இவங்களோட நிலையிலிருந்து கொஞ்சம் கூட கீழே இறங்கி வர மாட்டாங்க. அதே போல இவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பொய்யுமே சொல்லுவாங்க அவங்களுக்கு சாதகமான விஷயத்துல. எந்த தருணத்திலுமே தன்னை பொல்லாதவன் அப்படின்னு யாருமே நினைக்க கூடாது அப்படிங்கறதுல இவங்க ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. ஏதோ ஒரு சமய சந்தர்ப்பம் சரியில்லாம ஏதாவது ஒரு தவறு நேர்ந்துடுச்சுன்னா போகிற போக்குல இவங்க தாம் செய்யும் தவறுகளை நியாயப்படுத்திடுவாங்க. இதுதான் சரி, நான் பண்ணது சரிதான் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் செய்வாங்க. பூமிக்கும் கடவுளுக்கும் பாலமா விளங்குகின்றவங்க இவங்க. இவங்களோட வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடியவங்க மத்த நெருப்பு ராசிக்காரங்களா இருக்கக்கூடிய மேஷம், சிம்மம் இந்த ரெண்டு ராசிக்காருமே இவங்களுக்கு கொஞ்சம் ஈடு கொடுக்கக்கூடிய ராசியா இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் நேரம் காலம் என்ற ஒரு கட்டுப்பாடு, இடம் பொருள் ஏவல் என்ற பேதமே கிடையாது. எந்த நேரத்திலயுமே எதையுமே எளிதா செஞ்சு முடிச்சிருவாங்க. எந்த இடத்துலயுமே எந்த சூழ்நிலையும் எதையாவது சொல்லிவிட்டு தான் அவங்க சொன்னது சரி அப்படின்ற மாதிரி நடந்துப்பாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால் அப்படின்னு வாதாடக்கூடியவங்க தான். நிறைய தனுசு ராசி அன்பர்கள்ட்ட இந்த ஒரு குணம் இருக்கதாங்க செய்யுது. ஆனாலும் அதற்காக அவங்க திமிரு பிடிச்சவங்க அந்த மாதிரிலாம் இல்ல. கோபம், அன்பு இது எல்லாமே நியாயம் இருக்கும்.
தனுசு ராசியில பெண்கள் கிட்டத்தட்ட அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்களேன். அவங்க கூட இருக்கிற நண்பர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வாங்க. பிடிச்சவங்களுக்காக அவங்களுக்கான எல்லா காரியத்தையுமே செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க அப்படி கூட சொல்லலாம். அதே போல பிடிக்காதவங்களா இருந்தா அவங்கள பத்தின ஒரு எந்த ஒரு விஷயமே இவங்க கேட்க கூட கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கள திரும்பவும் பார்க்க கூட கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பின்னடைவு வந்தாலுமே அது ஒருபோதுமே பெரிய விஷயமா எடுத்துக்கவே மாட்டாங்க. அடுத்தடுத்து அவங்களோட வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படிங்கறதுல கவனமா இருப்பாங்க. பழகுவதற்கு இனிமையானவங்களாகவும் பண்பானவங்களாகவும் இருப்பாங்க. எல்லை மீறி பேசவோ செயல்படவோ மாட்டாங்க. மத்தவங்ககிட்டயுமே கண்ணியமான ஒரு நடத்தை இவங்க கிட்ட இருக்கும். ஆனா இந்த உலகமே விடிந்திருந்த பொழுதுமே இவங்க வந்துட்டு அவங்கள பத்தின ஒரு பாராட்டு எல்லா விஷயத்துக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்ன, என்னெல்லாம் சாதகமா இருக்கும், என்ன விஷயத்துல எல்லாம் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ள நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர நான் சொல்ற நம்பர் உங்களுக்கு உதவியா இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணாலே போதும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நீங்க எளிதில் தெரிஞ்சு கொள்ள முடியும். நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாக ஜாதகத்தை கணிச்சு இப்ப அவங்களோட வாழ்க்கையில தொழில் முறையா இருந்தாலும் சரி, குடும்ப உறவு நிலையிலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் கஷ்டத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்லியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்துல புதனும் சனியும், சுகஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சூரியனும், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரனும், ரணரோக ரோகராசத்தில் குருவும், கலசரஸ்தானத்தில் செவ்வாயும், தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் இந்த மாதிரியான வலம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் கலசரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும், 26ஆம் தேதி அன்று ராகு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும், 26ஆம் தேதி கேது பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கிய ஸ்தானத்திற்கும், 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள், சாதனை வில் என்பதற்கு சராசரி மனிதனாய் பிறந்து நல்ல செயல்களை செய்தும் பொறுப்பாக பணி செய்தும் பேரும் புகழும் பெருமையும் அடையக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசியை சேர்ந்த நீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதார மேன்மையும் புகழும் நிறைவா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய புத்திரர்கள் தவறான பழக்க வழக்கம் உள்ள நண்பர்களுடன் சேர்ந்து சிரமப்படும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க விழிப்புணர்வோடு அவங்க கிட்ட நடந்துக்கிறது, செயல்படுறது இது எல்லாமே நன்மை உண்டாக்கும். அவங்க மீது ஒரு கண் எப்பொழுதுமே இருக்கணும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில சிலரது குறுக்கீடுகள் மன கசப்புகளை தோன்றி பின்னர் படிப்படியா நிலைமை சீராகும். கவனமா தான் இருக்கணும் எல்லா செயல்களையுமே நீங்க. உத்தியோகஸ்தர்கள் வருமான வரித்துறை, சுங்க இலாக்கா, தணிக்கைத்துறை ஆகியவற்றில் உயர் பதவி வகிப்பவர்களுக்கு தன் துறை சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறைவினால் இடமாற்றம் அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளின் நெருகுதல்கள் ஆகியவற்றிற்கு ஆளாகி புதிய அனுபவ பாடங்களை பெறக்கூடிய வாய்ப்பு. தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலில் சிறிது சுணக்கமான நிலை காணக்கூடிய. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள் கவனமா அனுப்பணும். புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு முன் அதெல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கறத படிச்சு பார்க்கணும். பொருளாதார வரவுகள் சமச்சீரா இருக்கும். நற்செயலுக்கு ஏற்ப புகழும் உண்டாகும். பெண்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் இருக்கு. வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. அடிக்கடி அவசியம் இல்லாம பணத்தை செலவு செய்வதை தவிர்க்கணும். பணியிட மாற்றம் உறுதிப்படுது. பெற்றோருக்கு உதவி செய்தால் மிகவும் நன்மையை பெற முடியும். கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல நிலை உருவாகும். வேலை விஷயமா பயணம் மேற்கொள்ள வேண்டியதா இருக்கும். அதிகமா உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். ஏன்னா வாய்ப்புகள் இப்ப பலவும் வரக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்க நிராகரிக்க வேண்டாம். அரசியலில் உள்ளவங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு. அரசிடமிருந்து சலுகைகள் கிடைக்கும். உயர் பதவிகள் உண்டாகும். அதே வேளையில அதிகமா உழைக்க வேண்டியதா இருக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். மாணவர்கள் மிகுந்த ஆர்வமோடு படித்து நல்ல தேர்ச்சியும் புகழும் பெறுவீங்க. ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்கள் எல்லாம் தங்களோட திறமைகளை நன்கு வெளிப்படுத்தி பெயரும் புகழும் பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். படிப்பிற்கு தேவையான பொருளாதார வசதிகள் தாராளமா கிடைக்கும். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் அதிபர்கள் தொழிலை விரிவு செய்வீங்க. எதிர்பார்த்த பண வரவுகள் வந்து சேரும். வியாபாரிகள் சிலர் வெளிநாட்டில் கிளைகளை தொடங்குவீங்க. குல தெய்வத்தை வணங்குவதன் மூலம் ஏற்பட்ட தடைகள் மற்றும் தாமதங்கள் குல தெய்வத்தின் அருளால் விலகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரும். வாகன சேர்க்கை உண்டாகும். சகோதரர்கள் மத்தியில் ஒற்றுமை கூடும். சொத்து பிரிவினையில் நல்ல ஒரு முடிவுக்கு வந்துடும். வழக்குகள் சாதகமா அமையும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வுகள் வந்து சேரும். தொழில் அதிபர்கள் தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரிகளுக்குமே நல்ல ஒரு லாபம் வரும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு பாராட்டு உண்டாகும்.
மேலும் நாங்க முதல் சொன்னோம் இல்லையா, ஒரு பரிகாரம் இருக்கு அப்படின்னு. அது என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதே போல வியாழக்கிழமை தோறும் இந்த 2 கிழமைகள்லயுமே தனுசு ராசி அன்பர்கள் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவன் ஆலயத்தை 7 முறை வலம் வந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம், அதுவும் சாமந்தி மலரை சுவாமிக்கு கொடுத்து அர்ச்சனை செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே தீரும் வல்லமை நீங்க பெற முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.